ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம அச்சு முறுக்கு செய்துட்டோம். அச்சு முறுக்கோடி தான் இந்த அப்பமும் செய்ய போகிறோம்.
ம்.
ஆனால் வந்து வீடியோ லாங்காக வரும்னு சொல்லி தான் நம்ம ரெண்டு பார்ட்டாக போட போகிறோம்.
ம்.
இந்த அப்பம் செய்யறதுக்கும் என்ன இருக்கு பாருங்க, பச்சரிசி,
ம்.
கருப்பட்டி, இந்த தேங்காய் வந்து பல்லு பல்லாக எடுத்து வச்சுடணும்.
ம்.
ஓகே.
ஓகே.
கருப்பட்டியை வந்து நம்ம ஒரு அரகப்பு தண்ணி ஊற்றி கருப்பட்டி பாகு எடுத்து வைக்க போகிறோம். அரகப்பு தண்ணி போதும், நிறைய தண்ணி வேண்டாம்.
ம்.
ஏன்னா இதை அரைக்கிறதுமே பாகு ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம்.
ஓகே.
ஓகே, ஒவ்வொன்றா செய்வோம். ஃபர்ஸ்ட் கருப்பட்டி பாகை நான் ரெடி பண்ணிட்டு நம்ம பார்ப்போமா?
ஓகே.
பாகுனா சர்க்கரை பாகெல்லாம் எடுத்த மாதிரி எடுக்காண்டாம், கரையணும்.
ம்.
ஏன்னா இதுல வந்து நல்லா இது வந்து ஒரிஜினல் சர்க்கரை, சரி சாரி கருப்பட்டி.
ஆ, ஆ. கருப்பட்டி.
இப்போ அதுல கண்டிப்பா மண்ணு சிரட்டை எல்லாமே இருக்கும்.
ஆமா.
அதுக்காக வேண்டிதான் நம்ம என்ன செய்தோம்னா கரைக்க வேண்டியது இருக்கு. சரியா? கரைச்சாச்சு, ஆஃப் பண்ணிடுவோம்னா.
ம்.
இனி வந்து மாவு அரைக்க எடுத்துருவோமா? இது வந்து அச்சு முறுக்கு நம்ம எடுத்த இதுதான். எவ்வளோ தேவையோ ஃபர்ஸ்ட் இதுவுமே நல்லா பொடிக்கணும்.
ம்.
பொடிச்சாச்சுன்னா இனி வந்து இது கூட 2 ஏலக்காய் சேர்க்கணும்.
ம். ம்.
இதுக்கு வந்து நம்ம ஊர்ல நெய் பணியாரம் நாங்கள் சொல்லுவாங்க சேப்பா.
ஆமா. தேங்காவ நெய்யில வதக்கி போடணும்.
நெய்யில் வறுத்து போடணும். 2 எண்ணம் போட்டிருக்கேன்னா
ம்.
பொடி பொடிச்சிருவோம். அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்து சேர்த்து விடுங்கண்ணா.
எவ்வளோ இனிப்பு போட்டா ஒண்ணும் செய்யாது. கருப்பட்டி தானே.
திகட்டிரும் சேப்பா.
ஆமா.
சொல்லக்கூடிய ஆளு நிறைய இனிப்பு இருந்தா சாப்பிட மாட்டா. ஒன்று இப்போ ரெடி பண்ணி நாளைக்கு செய்தாலும் நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஓகேயா? மாவு கொஞ்சம் புளிச்சா அதுக்கு தகுந்த ஒரு டேஸ்ட்டுனா உடனே செய்தாலும் நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைக்கலாம்.
ம்.
இப்படி இருக்கணும்னா பேட்டர்ன் இதுதான்.
ம். ம்.
ஓகேயா? இதை எடுத்து ஆற வச்சிருவோம். இந்த பாத்திரத்துல ஊற்றிடுவோம். ஏங்க இதை வந்து நெய்யில வந்து நம்ம இது பண்ணணும் சேப்பா.
ம். தேங்காவ.
தேங்காவை வசக்கி தான் போடணும்னா அதனால போட்டாச்சு.
ஓகே.
காயட்டுனா இதை கரெக்டாக ஒரு ப்ரௌன் கலரில் வர்றது வரைக்கும் வசக்கிக்கிட்டு இந்த இது கூட ஆட் பண்ணிட வேண்டியதுதான்.
ம்.
ரொம்ப ஓவர் ஹீட்டோடு இதெல்லாம் ஆட் பண்ணாண்டா அந்த ஹீட் லைட்டாக தணிஞ்ச அப்புறம் நம்ம ஆட் பண்ணால் போதும்.
ம்.
அடுத்தது என்னன்னா இந்த மாதிரி குழிவான சீஞ்சட்டி யூஸ் பண்ணிடணும்.
ம்.
நம்மள்ட்ட இது ஆப்பச்சட்டி நம்ம யூஸ் பண்ணோம். இந்த மாதிரி சட்டிகளை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அது வந்து அது ஒரு சைஸ்ல வரும்.
<laughs> போதும் போதும்.
எப்படி பொரியுது பார்த்தீங்களா?
ம்.
இந்த சூடு இந்த ஹீட்டெல்லாம் ஆறட்டுன்னா லாஸ்ட் நம்ம சுடும்போது எடுத்தா போதும்.
ம்.
ரெடி ஆன பிறகு பார்ப்போம். எள்ளும் போட்டு சரியா
ம்.
2 உப்பு பொடி,
ம்.
எதுக்கு ஆறுன புறம் சேர்க்கணும்னா மாவு வெந்தது மாதிரி ஆயிரும்.
ம். ம்.
அதுக்காக வேண்டிதான் கொஞ்சம் கூல் ஆனோன்னு நம்ம என்ன செய்யணும், சேர்க்கணும். இதெல்லாம் வந்து கிமுல உள்ள பலகாரம்.
ம். ம்.
கிபியில் உள்ள பலகாரம் தான் ப்ளம் கேக். ஆங்கிலேயர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் வந்தது தானே ப்ளம் கேக்கு, ஒயின்னு.
ஆ. ம்.
இன்னைக்கு நம்ம வந்து கிமுவும் கிபியும் செய்திருக்கோம்.
ம்.
வச்சு மிக்ஸ் பண்ணிடுறேன்னா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
சரி, எண்ணெய் காயட்டுன்னா நம்ம எண்ணெய் காஞ்ச பிறகு பார்ப்போம்.
ம்.
ஒன்று சுட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணிட்டு கொஞ்சம் மீடியத்தில் கொஞ்சம் குறைச்சோம் இப்போனா
ம். அடுத்து ஒன்று.
வர வர இதை லைட்டாக அப்படி சரிச்சு போட்டுட்டு கொஞ்சம் வேகணும் இல்லை சேப்பா. அடுத்தால விடுவோம்.
ம்.
சுத்திடக்கூடாதான், ஒட்டு
ம்.
ஒட்டு எடுத்துடலாம்.
எடுத்த அதனால இருக்கு.
இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் மீடியத்திலே வைக்கணும்னா அப்பந்தான் மாவு வந்து வேகும்.
ம்.
ஓகே,
சட்டி பெருசா இருந்தா அது பண்ண முடியாது.
ஆமா ஆமா, சட்டி பெருசா இருக்கணும். ரெண்டாவது நம்ம வந்து இந்த இது மாவு, இந்த மாவு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வந்து எந்த நேரம்னாலும் சுடலாம்.
ம்.
புளிக்க புளிக்க ஒரு டேஸ்ட் இந்த கொஞ்சம் சாஃப்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது,
குறைஞ்சது ஒரு 2 வாரத்துக்காக இருக்கும்.
இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம். ஏன்னா இதில் நம்ம பழம் ஒன்றுமே சேர்க்கலை.
ம்.
பழம் சேர்த்தோன்னா ஒரு 2 நாளையில அது வேலையை காமிச்சிரும். நம்ம அதிரசம் சுடுவோம்
ம்.
பண்ணிட்டு.
ஒண்ணு ஒண்ணா போட்டால் தான் அந்த சைஸ் வரும் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அதான் சொன்னோம்ல ஸ்ரீபா, அந்த அச்சு முறுக்கு இதெல்லாமே கொஞ்சம் வந்து நேரம் கூடுதலாகும்.
அடுக்கி
எஸ், இங்கே பாருங்கள்
எங்கேயே பார்க்கறது.
சட்டத்தை
சூப்பரா இருக்குன்னா
இருக்கு. சூடு. இது வந்து நம்ம சைஸ் ஒண்ணுமே இல்லை, நம்ம என்ன ஸ்பூன் எடுத்தோமோ அந்த ஸ்பூன்ல வச்சுதான் நம்ம ஊத்தணும்.
இது வந்து ஒரு
சைஸ் வச்சு ஊத்த முடியுமான்னு கேட்டா தெரியாது. ஆனா குழிப்பணியாரத்துல விடலாம், கண்டிப்பா விடலாம்.
கண்டிப்பா. ஆமா
குழிப்பணியாரக்கல்ல மேக்சிமம் உடனே ரெடி பண்ணதுக்கு 1 மணிக்கு கழிச்சு ரெடி பண்ணலாம். ஒரு நாள் கழிஞ்சு நம்ம இதை ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணக்கூடிய நேரம் நம்ம ஆட் பண்ண வேண்டியது தேங்காவை நெய்யில வறுத்து போட்டு செய்யணும். இது 2 வாரம் நாள் காஞ்சி காஞ்சி கிடந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா இந்த இது என்ன டேஸ்ட்ல வரும்னு சொன்னா, நான் எங்களுக்கு வந்து சபரிமலையில கோயில்ல ஒரு அப்பம் கொடுப்பாங்க,
ஆமா நல்லா இருக்கும். ஆமா
அந்த அப்பம் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட் பார்த்தா அந்த டேஸ்ட் தான் வரும். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைச்சா பார்த்தா கஷ்டம் இல்லை, சிம்பிள் தான். ஆனா இந்த வெக்க சீசன்ல அது கொஞ்சம் கஷ்டம். நான் ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. ஏன்னா இதுல உள்ள ஃபுல் வீடியோஸ் எல்லாமே இந்த வீடியோ வந்து நாளைக்கு 2 மணிக்கு தான் வரும். அதனால நான் வந்து கண்டிப்பா இதை பார்த்துட்டு நீங்க செய்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.